ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் ராஜேந்திரன். ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் ராஜேந்திரன் நவீன் யூடியூப். அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். வணக்கம் நண்பர்களே, அனைவரும் சாப்பிட்டீங்களா? வெயில் எப்படி இருக்குது சொல்லுங்க. எல்லாம் நலமா? வாங்க நண்பர்களே, நீண்ட நேரத்துக்கு பிறகு நேற்று சொன்னேன் நான், நாளை மாலை ஒரு 3:40 அளவில் வருவேன்னா வந்துட்டேன். வாங்க, உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய வீடியோவில் பிழைகள் இருந்தால் சொல்லுங்கள், திருத்துகிறேன். அதுக்கு நீங்கள் சொன்னதான் எனக்கு தெரியும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? வெயில் எப்படி இருக்குது? நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டு, நாளைக்கு மறக்காமல் போய் ஓட்டு போடுங்க. நம்ம நாட்டுக்கு நல்லவங்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறது நம்ம கடமை. அனைவரும் அதை யோசித்து நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க. மாலை வணக்கம். வணக்கம். ஏதாவது சொல்லணும்னா லைவ்ல கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. என் வீடியோ பார்த்துருக்கிறீங்களா நண்பர்களே, பெரியவர்களே, சிறியவர்களே, சகோதரர்களே, அண்ணன்மார்களே, பெரியவர்களே, அனைவருக்கும் இன்று 18ஆம் தேதி மாலை 3:40 ஆகப்போது. அனைவருக்கும் மாலை வணக்கம். வணக்கம். வாங்க நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் டீ டைமுக்கு வந்திருப்பீங்க. ஒரு 20 நிமிஷம் உங்ககிட்ட நான் பேசணும். நீங்கள் வரீங்களோ இல்லையோ, நான் கண்டிப்பாக டெய்லி என்னால் முடிஞ்ச நேரத்தில் வாரத்தில் ஒரு 2-3 நாளாவது வரேன், இல்லை 4 நாள் வருவேன். சண்டே கண்டிப்பாக வரமாட்டேன். அன்றைக்கி நம்மளுக்கு கொஞ்சம் வேலை இருக்கும், உங்களுக்கும் வேலை இருக்கும், பிஸியாக இருப்பீங்க. வணக்கம். எனது அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். நண்பா, உயிர் தோழா, வாங்க.
வாங்க நண்பர்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது, ரொம்ப பேருக்கு தெரியாது. 100ல் ஒரு 2 பேருக்காவது தெரியும். என்னோடய வீடியோ பாருங்கள், அது எப்படி பண்ணியிருக்கிறேன்னு பார்த்து சொல்லுங்கள். சில பேருக்கு தெரியாது என்னோடய வீடியோ எதுன்ட்டு. அதால் ராஜேந்திரன் நவீன் யூடியூப் பாருங்கள். அதில் நான் பண்ண சில குட்டி குட்டி வீடியோலாம் இருக்கும். அது உங்களுக்கு ஏதாவது 10 வீடியோவில் ஒன்றாவது பிடிச்சிருக்கணும், அதை பார்த்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே. ஹலோ நண்பர்களே, நாளைக்கு அனைவருக்கும் கவர்மெண்ட் ஹாலிடே, ப்ரைவேட் ஹாலிடே எல்லாம் விட்டுருக்காங்க. ஓட்டு போடுங்க, உங்கள் நல்ல நண்பரை தேர்ந்தெடுங்க, நம்ம பாரத பிரதமரை தேர்ந்தெடுங்க. நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்கணும், நடக்கணும், நம்ம எதிர்பார்ப்போம். அனைவருக்கும் நல்லதே நடக்கிறது நம்ம இறைவனை வேண்டிப்போம். நம்ம ஃபியூச்சரில் நம்ம குழந்தைங்களுக்கும் நல்ல ஒரு பாரத பிரதமர் தேவை. அதுக்காக நம்ம யோசித்து நல்ல முறையில் ஓட் பண்ணுவோம். ஓகே, நான் ஏதாவது தவறாக இருந்தால் I am so sorry. நண்பர்களே, ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டபுள் ஆக்ஷனில் போடுறேன். நான் சிங்கிளில் போட்டேன், டூயட்டில் போட்டேன். இப்போ கொஞ்சம் டபுள் ஆக்ஷனில் ஒரு 3 நாளாக பண்ணின்னு இருக்கிறேன். 3 நாள் 4 நாளாக அது பிடிச்சிருக்குதா சொல்லுங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சரி இருக்காது, எவ்வளோ பிழைகள் இருக்கும் அதை பாருங்கள். நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா அதில் எனக்கு கொஞ்சம் மன திருப்தி இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹலோ நண்பர்களே, நான் வந்துட்டேன் 3:30 3:40க்கு. நீங்கள் இன்னும் வரல, வாங்க. நண்பர்கள் பார்க்குறாங்க, ஆனால் எதுவும் லைவை உன்னிப்பாக பார்க்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்துன்னு இருக்கிறீங்க. எனக்கு அந்த கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் எதுவும் வரல. அந்த லைக்கை அழுத்துங்க, டச் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. அப்போ எனக்கு புரியும். புரியுதுங்களா? வெளியூர் நண்பர்களுக்கும் சென்னை நண்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். வணக்கம். All message. இப்போ தான் டைம் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது. 8 நிமிஷங்கள் ஓடி விட்டன. வாங்க நண்பர்களே, இன்னும் 12 நிமிஷங்கள் இருக்குது. பேசுவோம் வாங்க. ஏதாவது கேள்வி கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், கேளுங்க. ஆனால் மனசு நோகிற மாதிரி கேட்காதீங்க. நல்ல கேள்வியாக கேளுங்க. யார் மனசும் நம்ம புண்படுத்துகிற மாதிரி நடந்தக்கூடாது. ஏன்னா நம்ம பெரியவா இல்லை, நம்மளும் வசதி வாய்ப்பு படைச்சவங்க இல்லை, சாதாரண ஒரு மனுஷன்தான் நம்மளும். பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். ஆனால் நண்பர்கள் நீங்கள் என்னைக்குமே தொடர்ந்து இருப்பீங்க. அதுதான் அந்த சந்தோஷம். நான் லைவ் போட்டாலே வெளியூர் நண்பர்களாக அதிகமாக வருவாங்க. இப்போ என்னன்னு தெரில, ஒரு 4-5 நாளாக யாருமே காணோம், வரல. வெயில்னால எல்லாரும் பிஸியாக இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பார்ப்போம், எல்லாம் அவன் செயல்.
நண்பர்கள் வீடியோவில் ஏதாவது ஒரு புதுமையாக பண்ணோம், அவங்க நம்மளை பாராட்டணும்னு நானும் எவ்வளோ விதவிதமாக பண்ணணும்னு ஆசைப்படுறேன், பண்ணின்னு இருக்கிறேன், ட்ரை பண்ணுறேன், ஆக்ட் பண்ண கற்றுக்கிட்டு வரேன். உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு, ஆனால் வாங்க முடியல. நீங்களும் சொல்ல மாட்டீங்க. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம், வணக்கம் நண்பர்களே. நல்ல வெயிலுக்கு ஜூஸ் சாப்பிடுங்க, தண்ணீர் குடிங்க. வெயிலுக்கு தாகத்துக்கு நல்லா இருக்கும் உடம்புக்கு. காலையில் ஒரு வேளை குளிங்க, மாலையில் வீட்டுக்கு போகணும் குளிங்க. அந்த ஜில்னஸ் உடம்பு நல்லா இருக்கும், ஜில்லுன்னு கூலிங்காக இருக்கும். செய்யுங்க நண்பர்களே, பண்ணுங்க. கண்ணாடி வளையலும் கண்ணு மஞ்சும் கண்ணால கண்ணாடி
மண்ணை தொட்டு இதை தொட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, மண்ணை தொட்டு இங்கு தொட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ள கண்ணு மூக்குத்தியும் முத்தான கொஞ்சமா.
நல்ல யோகம் வந்தது.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடுவோம் ஆடுவோம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, காதல் காதல் காதல். ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்க நண்பர்களே, எனக்கு தூக்கமே வந்துருச்சு. இந்த காற்று ஓப்பன் பிளேஸ் காற்று ரொம்ப ஜில்லுன்னு அடிக்குது, இயற்கை காற்று. ஃபேன் ஏசி எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் நண்பர்கள் கூட கொஞ்ச நேரம் உரையாடணும்னு நினைப்பேன். அது நம்மளுக்கு சான்ஸ் இல்லை. அன்லைக் மேன் நான், நீங்கள்லாம் லக்கி, I am unlucky. அதில் இன்னும் ஒரு நிமிஷங்கள் இருக்கும், வாங்க.
ஹலோ நல்ல உள்ளம் கொண்ட நண்பர்களே, நானும் டீ சாப்பிட போகிறேன். டீ டைம் முடிய வந்துருச்சு. நீங்களும் டீ சாப்பிட வந்திருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. மீண்டும் நாளை மாலை இதே சமயம் இதே நேரத்தில் வந்து நான் என் உயிர் நண்பர்களை நான் மீட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்சதை லைவில் பேசுகிறேன். நீங்களும் வாங்க, லைவுக்கு நல்லா பதில் கொடுங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம்.